அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் ஹாஜி எம் ஏ குலாம் மைதீன் அவர்களின் பேத்தியும் ஜி முகமது இஸ்மாயில் அவர்களின் மகள் எம் சாஜிதா பானு அவர்கள் பெண்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ரூபாய் சதக்கா திட்டத்தை கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக மிகச்சிறப்பாக நடத்தி வருகின்றார். தற்போது ஆறாம் ஆண்டு ரமலான் உதவி திட்டம் மூலம் ஆதரவற்ற வயதான விதவை மற்றும் ஏழை குடும்பங்களுக்கு நூறு குடும்பத்திற்கான மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. சதக்கா திட்டத்தின் செயலாளர்கள் அனைவரும் உடல் உழைப்பையும் பங்களிப்பையும் மிகச்சிறப்பாக செய்தார்கள். மாஷா அல்லாஹ். இதற்காக உதவி செய்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இறைவன் பேரருள் புரிவானாக. ஆமீன். சதக்கா திட்டத்தின் மூலம் சமூக சேவைகள் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட அனைவரும் துவா செய்யுங்கள். எங்கள் அனைவரின் அமலையும் ஏற்றுக்கொண்டு அதற்கு உண்டான கூலியை எந்த ஒரு குறையும் இல்லாமல் தந்தருள் யா அல்லாஹ். என்றும் நற்பணியில் நன்மையை ஏவுவோம், தீமையை தடுப்போம். சாஜிதா பானு மற்றும் அனைத்து செயலாளர்களையும் கொடையாளர்களையும் வாழ்த்தி துவா செய்கிறேன்.
إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مريضا إلا شفيته، ولا شهيدا إلا قبلته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. தருவாயாக யா அல்லாஹ். இவர்கள் அருமையான ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி அதை செயல்படுத்தி வருகிறார். யா அல்லாஹ், அதை கபூல் செய்து கொள்வாயாக. இந்த திட்டத்திற்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ, யாரெல்லாம் உறுதுணையாக இருந்தார்களோ, அல்லாஹ் அவர்கள் அனைவர்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தை நீ தந்தருள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவர்கள் யாரெல்லாம் மரணித்தார்களோ அவர்களுக்கு நல்ல சுவர்க்கத்தை நீ தந்தருள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த சேவையை நீ ஏற்றுக்கொள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இதை நீ பரவலாக்குவாயாக.
ஆமீன்.
எல்லோரும் இந்த காரியத்தில் இறங்கி எல்லோரும் அற்புதமாக செய்யக்கூடிய இந்த நல்ல காரியத்தை யா அல்லாஹ் நீ அதை செய்யக்கூடிய பொருளாதாரத்தை நீ தந்தருள்வாயாக.
ஆமீன்.
அல்லாஹ், இந்த இதை நீ கபூல் செய்து கொள்வாயாக.
ஆமீன்.
ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ்.
ஆமீன்.
இந்த ரமதான் நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். இந்த கடைசி பத்து நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் செய்த அனைத்து தான தர்மங்களையும் எல்லா உதவிகளையும் நீ கபூல் செய்து கொள்வாயாக.
ஆமீன். ஆமீன்.
அல்லாஹ், அதனுடைய கூலியை அல்லாஹ் எங்களுக்கு இந்த- இந்த காலத்திலேயும் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் ரப்பி எங்களுக்கு நீ தந்தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த உதவி செய்தவர்கள் யார் யாரெல்லாம் மரணித்தார்களோ, யாரெல்லாம் அந்த அந்த உறவுகளில் யாரெல்லாம் ரப்பிடத்திலே சென்றார்களோ, யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ நல்ல உயர்ந்த சுவர்க்கத்தை நீ தந்தருவாயாக.
ஆமீன்.
உயர்ந்த இடத்தை தந்தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எல்லா வருடமும் தொடர்ந்து செய்யக்கூடிய இந்த காரியத்தை விடுபடாமல் தொடர்ந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களால் கொடுக்க முடிந்தது இவ்வளவுதான் யா அல்லாஹ். பாறை எவ்வளவோ கொடுக்கிறார் யா அல்லாஹ், அள்ளி அள்ளி தருகிறார்கள் யா அல்லாஹ். எங்களால் முடிந்தது இவ்வளவுதான் யா அல்லாஹ். இதனை கபூல் செய்து கொள்வாயாக.
ஆமீன்.
அல்லாஹ், இதன் மூலமாக உதவி செய்பவர்களுக்கு யா அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தையும் சரீர சுகத்தையும் யா ரப்பே நீ தந்தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த ரமலான் நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ், இந்த துஆவை கபூல் செய்து கொள்வாயாக.
ஆமீன்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக யா அல்லாஹ் இந்த துஆவை கபூல் செய்து கொள்வாயாக.
ஆமீன்.
ரப்பனா தகப்பல் துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். வ ஸல்லல்லாஹு.